வணக்கம் ஜெயன். pakistan மேல ஒரு மிகப்பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வரக்கூடிய ஜூன் மாதம் இந்தியா நடத்த இருக்குது. இது என்ன ஜூன் மாதம் தேதி குறிக்கிற அப்படிங்காதீங்க. இது pakistan ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு சர்வதேச அமைப்பு, ஒரு வாட்ச் டாக், ஒரு கண்காணிப்பு அமைப்பு, அதோடைய கிரே லிஸ்ட்ல கொண்டு போறதுக்கான முன்னெடுப்பை இந்தியா எடுத்திருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஒன்று, இந்த தீவிரவாதத்துக்கு pakistan அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதி, இதை கட் பண்றதுக்கு pakistan ஐ கொண்டு போய் எஃப்ஏடிஎஃப் கிரே லிஸ்ட்ல வைக்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதற்கான ஆவணங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் பக்கம் ஆவணங்களை இந்தியா அந்த அமைப்புக்கு சப்மிட் பண்ணி கொடுத்து pakistan ஐ கிரே லிஸ்ட்ல கொண்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா pakistan அவங்க கிரே லிஸ்ட்ல இருந்தாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல மிகப்பெரிய பொருளாதார சரிவை pakistan சந்திச்சது. அந்நிய முதலீடுகள் pakistan ல கிட்டத்தட்ட ஜீரோ ஆச்சு இந்த டைம்ல. ஏன்னா எஃப்ஏடிஎஃப்ல கிரே லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நாட்டோடைய நிறுவனங்கள்ல ஆரம்பித்து ஏற்றுமதி இறக்குமதியில் ஆரம்பிச்சு வர்த்தகத்துல இருந்து அவங்களுடைய அரசாங்கங்கள், அரசு நிறுவனங்கள் எல்லா மேலையும் கடுமையான கெடுவை வந்து எல்லா நாடுகளும் விதிப்பாங்க. ஏன்னா எஃப்ஏடிஎஃப் அப்படின்றது ஒரு ஆக்ஷன் பாடி. அது இந்த நாடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றத உலகத்துக்கு காமிக்கிறது தான் எஃப்ஏடிஎஃபோட வேலை. நாற்பது உறுப்பு நாடுகள் இருக்காங்க. pakistan போன்ற இந்த பொறுக்கி நாடுகள் இதில் சேர்த்துக்கிறது கிடையாது. pakistan இதில் உறுப்பு நாடு கிடையாது. நாற்பதுமே ரொம்ப முக்கியமான நாடுகள். அமெரிக்கா, பிரான்ஸ், இந்தியா, பிரேசில் போன்ற பல முக்கியமான நாடுகள் இதில் இருக்கு. இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருடம் ஜூலை மாதம் pakistan உக்கு ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கான நிதி உதவியை இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய ஐஎம்எஃப் நிறுவனம் அறிவிச்சாங்க. பிளஸ் அவங்களுக்கு முப்பத்தேழு மாதம் எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய, நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு முப்பத்தேழு மாதம் கழித்து தரலாம் அப்படின்னு சொல்லி, நம்ம ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணும்போது பேமெண்ட் ஒரு பொருளை வாங்கிட்டு அப்புறமா பேமெண்ட் தரோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கிரெடிட். ஸோ கிரெடிட் ஒன்று, அப்புறம் நிதி உதவி ஒன்று, இது ரெண்டுமே pakistan உக்கு சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதையும் வரக்கூடிய ஐஎம்எஃபோட போர்டு மீட்டிங்கில் இந்தியா கடுமையாக எதிர்க்க போகுது. ஐஎம்எஃபோட தலைவராகவே ரெண்டு இந்தியர்கள் இருந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் இந்தியாவுக்கு ஐஎம்எஃப்ல ஒரு கணிசமான இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இப்போ இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி, ஒன்று இவங்களை எஃப்ஏடிஎஃப்ல கிரே லிஸ்ட்ல கொண்டு போய் pakistan ஓட பொருளாதாரத்தை கம்ப்ளீட்டாக காலி பண்ணணும். ரெண்டாவது இவங்களுடைய ஐஎம்எஃப்ல கிடைக்கக்கூடிய நிதி உதவி, இந்த ஐசியூவில் படுத்துட்டு இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய வென்டிலேஷன், அதையும் பிடுங்கி விடணும் அப்படின்றது தான் இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ ஐஏ எஃப்ஏடிஎஃப்ல எப்படி இவங்க எடுத்துட்டு போக முடியும்னா, நாற்பது உறுப்பு நாடுகள் இருக்கு. வருடம் மூணு முறை அவங்க கூடுவாங்க. பிப்ரவரி மாதம், ஜூன் மாதம், அக்டோபர் மாதம். ஸோ வர ஜூன் மாதம் அந்த கூட்டம் கூடும்போது அதோட பிளனரி செஷன் நடக்கும். அதோட முக்கியமான எக்ஸ்பர்ட்ஸ் எல்லா நாடுகளும் வந்து கலந்துக்குவாங்க.
பட் ஒரு நாடு இந்தியா போயிட்டு pakistan மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, இதற்கு ஆதரவு திரட்ட வேண்டியது இருக்கு. இப்போ இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா நாற்பது உறுப்பினர் நாடுகள் இருக்குது எஃப்ஏடிஎஃப்ல. அது இருபத்தி மூணு நாடுகள் இந்தியாவுக்கு ஏற்கனவே ஆதரவு மற்றும் அனுதாபம் எல்லாமே தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களுடைய ட்ரீம், அவரே பர்சனலாக ஒரு ஒரு எஃப்ஏடிஎஃப் நாடுகிட்டையும் பேசிகிட்டு இருக்காரு. வர ஜூன் மாதத்துல இத்தனை நாடுகள் ஒன்றா முன்மொழியணும், அப்பதான் அந்த அந்த கூட்டம் அப்படின்றது இந்த எஃப்ஏடிஎஃப்ல pakistan வேணுமா எடுக்கலாமா வேணாமான்ற அந்த கேஸே அட்மிட் பண்ணுவாங்க. ஒரு நாடு தனியாக பண்ண முடியாது. அதற்கான வேலைகளை இப்போ நம்மளுடைய வெளியுறவுத்துறை ரொம்ப அவசியமாக முன்னெடுத்திருக்காங்க. அசாவுதீன் ஓவைசி ஒரு மிக முக்கியமான எம்பி, அவருமே இந்த கருத்தை கடுமையாக வலியுறுத்திருக்காரு. பாகிஸ்தானை திரும்பவும் எஃப்ஏடிஎஃப்ல கொண்டு போய் வச்சாதான் இவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்திய அரசாங்கம் இதை ரொம்ப முனைப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதற்கான சப்போர்ட்டை இப்போ கேதர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவிடன்சஸ் அதுக்கு முன்னாடி என்ஐஏ, ஆர்என்ஏடபிள்யூ போன்ற உளவு நிறுவனங்கள், இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் இதற்கான ஆவணத்தையும் தயார் பண்ணுவாங்க. ஸோ மிகப்பெரிய பேக் அண்ட் ஒர்க் இதுக்குள்ளே போயிட்டு இருக்கு. மூணு முக்கியமான குற்றச்சாட்டுகள் pakistan மேலே எஃப்ஏடிஎஃப்ல கிரே லிஸ்ட்ல கொண்டு போகிறதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மணி லாண்டரிங், ரெண்டாவது போதைப் பொருள் கடத்தல் இந்தியாவுக்குள்ள, மூணாவது டெரர் ஃபைனான்சிங், தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி கொடுக்கறது. இப்போ நாற்பது மெம்பர் இருக்கு, ஆனால் pakistan உறுப்பினர் நாடா இல்லையே, அப்போ pakistan எப்படி இதை மதிக்கும் அப்படின்னா, pakistan மதிக்கிறது மதிக்காத பற்றிலாம் கவலையே கிடையாது. ஏன்னா இன்னொரு அமைப்பு இருக்கு, ஏபிஜி குரூப்ன்ட்டு. ஏபிஜி அப்படின்னு சொல்லிட்டு Asia Pacific group for money laundering அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாகிஸ்தானும் உறுப்பினராக இருக்கு, இந்தியாவும் உறுப்பினராக இருக்கு. இந்தியா எஃப்ஏடிஎஃப்லையும் உறுப்பினராக இருக்குது, ஏபிஜி குரூப்லையுமே உறுப்பினராக இருக்குது. ஸோ இந்த இடத்துல pakistan கேட்டாலும் கேட்காட்டியும் எஃப்ஏடிஎஃப் உள்ள கிரே லிஸ்ட்ல போட்டு, இதோடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க கிரே லிஸ்ட்ல போட்ட ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு அட்டாச் பண்றேன். டீட்டெயிலாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா அதுக்கு கொஞ்சம் ஃபினான்ஸ் அந்த அந்த டைப் ஆஃப் நாலேஜ் தேவை, படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். பட் இப்போ pakistan ஏற்றுக்குதோ ஏற்றுக்கலையோ, அவங்க பாகிஸ்தானுக்கு ஃபார்மலாக நோட்டீஸ் கொடுப்பாங்க. இந்தந்த அக்கௌண்ட்ல இந்தந்த பணம் நீங்கள் போட்டிருக்கீங்க, இந்த மாதிரியான மணி லாண்டரிங்லாம் நடந்திருக்கு, இந்தந்த தீவிரவாத இயக்கங்கள் உங்கள் இப்போ நாட்டில் ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பதில் கொடுக்கலன்னா அவங்க கிரே லிஸ்ட்டில் போட்டு போயிட்டு இருப்பாங்க. கிரே லிஸ்ட்டில் வந்துருச்சுன்னா அந்நிய முதலீடுகள், அந்நிய நாட்டு கம்பெனிகள் இவங்க கூட தொடர்பில் இருக்கிறது, ஜாயிண்ட் வெஞ்சரு, பாகிஸ்தானுக்கு கூட வர்த்தகம் பண்ணக்கூடிய நாடுகள், நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள். நாளைக்கு pakistan அரசு நிறுவனமே இன்னொரு நாட்டிலேருந்து ஒரு முக்கியமான விஷயத்த வாங்கணும் அப்படின்னா அங்கே டியூ டெலிஜென்ஸ் ப்ராசஸ் ரொம்ப வேற மாதிரி இருக்கும். எந்த நாடும் எஃப்ஏடிஎஃப் கிரே லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுகள் மேலே கண்டிப்பாக பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. துருக்கி ஒரு காலத்தில் இருந்துச்சு. துருக்கி எஃப்ஏடிஎஃப் கிரே லிஸ்ட்ல போன பிறகு தான் கடுமையான பொருளாதார வீழ்ச்சியை துருக்கி சந்திச்சாங்க. பாகிஸ்தானுமே பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு இதுதான் நடந்தது. இப்போ மீண்டும் pakistan அதுக்கு போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஐஎம்எஃப் லோனு. இப்போ ஐஎம்எஃபோட போர்ட் மீட்டிங் நடக்க போது இந்தியா அதில் ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கான ஐஎம்எஃப் நிதி உதவியை ஐஎம்எஃப் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதுக்கு பண்ணாங்க. ப்ளஸ் முப்பத்தேழு மாதம் இஎஃப்எஃப் எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த கடன் உதவியும் கொடுத்தாங்க. இது ரெண்டுமே ஐஎம்எஃப் கொடுக்கக்கூடிய இந்த நிதி உதவி pakistan தீவிரவாதத்துக்கு பயன்படுத்துது அப்படின்றது தான் இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட், அப்ஜெக்டிவ் குற்றச்சாட்டு. அதை பேஸ் பண்ணி இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ஐஎம்எஃப் லோனை கேன்சல் பண்ணணும் அப்படின்றது தான் இந்தியாவோட முடிவு. இது கிட்டத்தட்ட ஒரு டெரர் ஃபண்டிங்கோட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். இதை தான் இஸ்ரேல்கிட்ட நம்ம கற்றுக்கணும்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தேன். இந்திய அரசாங்கம் இப்போ முழிச்சுக்கிட்டாங்க. அதற்கு உண்டான வேலையை இப்போ ரொம்ப திறம்பட அப்படி போயிட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். இப்போ மிச்சம் இருக்கிறது வந்து இல்லீகல் ரூட்ல ஹவாலால மணி லாண்டரிங்ல வர்றது, கிரிப்டோல வர்றது, இதற்குமே கடுமையான நடவடிக்கைகளை இந்தியா எடுக்க போகுது அப்படின்றத பார்க்குறோம். எஃப்ஏடிஎஃபோட ஸ்டடி படி இந்தியாவுக்கு உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஆபத்து அப்படின்றது நான்கு அமைப்புகள்: எல்இடி, லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷே முகமது, ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் அல்கொய்தா. இந்த நாலுமே இப்போ காமன் பிராக்கெட்ல பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதல் நடத்துறது எல்இடி தான் சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அமெரிக்கா தொலைக்காட்சியில் தனக்கு இங்கிலீஷ் தெரியும்னு சொல்லி போயிட்டு நான் போய் பேசுறேன்ற பேர் வழியில ஆமா நாங்கள் இந்த வேலையை பண்ணிட்டு தான் இருக்கிறோம் முப்பது வருஷமான்னு சொல்லி அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை இந்தியா கிரியேட் பண்ணியிருக்கு. இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்குது. இதில் வேற ஒரு விஷயம் இருக்கு. Anti money money laundering, counter finance for terror, இது ரெண்டுத்தையுமே ஒரு நல்ல பாலிசி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பார்த்தீங்கன்னா மணி லாண்டரிங்னு ஒரு வார்த்தை வந்தாலே அங்கே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வருவாங்க. நிறைய நிறைய அரசியல்வாதிகள் அதில் சிக்கியிருக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம் சமீப காலத்துல. இந்த இடத்துல இந்த நாற்பது உறுப்பினர் நாடுகளும் பிளஸ் இரநூறு நாடுகளுடைய ஜூரிடிக்ஷன் கிட்டத்தட்ட உலகத்தையே கவர் பண்ணுது. இப்போ சம்பந்தப்பட்ட மணி லாண்டரிங் சம்பந்தப்பட்ட பணம், அது பணம் கையாடலாகி வேற ஒரு நாட்டுக்கு வேற ஒரு நாட்டுக்குன்னு சுற்றி ஒரு அஞ்சு நாட்டுக்கு போயிருந்தாலும் அந்த டேட்டாவை இந்தியாவுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு இப்போ எஃப்ஏடிஎஃப் ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு மணி லாண்டரிங்க்கு இன்னும் எஃபெக்டிவான சட்டங்கள் வேணும் அப்படின்னு எஃப்ஏடிஎஃப் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தீவிரவாத ஃபினான்சிங், டெரர் ஃபினான்சிங்க்கு எதிரான கடுமையான சட்டம் வேணும் அப்படின்றும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி அண்ட் பெனிஃபிஷியல் ஓனர்ஷிப் அப்படின்றது, ஒரு அக்கௌண்ட் டீட்டெயில், ஒரு சம்மந்தப்பட்ட தனிநபர் ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காருன்னா தேவைப்படும் போது அதில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி, அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கோஆபரேஷன், ஒரு ஒரு நாடும் இன்னொரு நாடு கூட ஒத்துழைக்கணும் அப்படின்றது மிக முக்கியமான பகுதி. இப்போ எஃப்ஏடிஎஃப் pakistan மேலே ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்த மாதிரி இதில் நம்ம எஃப்ஏடிஎஃப் எடுத்துகிட்டு போனாலும் இந்திய அரசாங்கம் நினைச்சாங்கன்னா இங்கே மணி லாண்டரிங்ல ஈடுபடவங்க மேலேயும் ஒரு பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பண்ண முடியும். ஒரு பிளான் அதுக்கு இருக்குன்னு சொல்லி எனக்கு அரசபுரசெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இத்தனை வருடமாயும் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் கிட்டத்தட்ட பதினோரு வருடம் கரண்டாங்க. இன்னும் இந்த டெர ஃபினான்சிங் மேலே மணி லாண்டரிங் அப்படின்றது எங்கே சுற்றி எங்கே சுற்றி பார்த்தீங்கன்னாலும் அது ஏதோ ஒரு இடத்துல இந்த இடத்து மாதிரி இதில் தொடர்பு வரும். ஸோ மணி லாண்ட்ரிங் இனிமேல் ஜஸ்ட் ஏதோ ஒரு பிஸ்னஸ் மேனோ ஒரு அரசியல்வாதியோ சம்பாரிச்சாங்க, அந்த பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு வேற இடத்துல சுத்த விட்டாங்க அப்படின்றத பார்க்க முடியாது. எஃப்ஏடிஎஃபோட பார்வைப்படி மணி லாண்ட்ரிங் அப்படின்றது இருக்கவே கூடாது அப்படின்றது தான். இனி வரக்கூடிய காலங்களில் எஃப்ஏடிஎஃப் உடைய டீட்டெயில் ரிப்போர்ட் இதெல்லாம் வரக்கூடிய டைம் வந்துருச்சு. ஸோ இதில் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எப்போ நடக்குன்றது இந்த அரசாங்கத்துக்கும் கடவுளுக்கு தான் தெரியும். பட் பாகிஸ்தானை முற்றிலும் இந்த இடத்துல கார்னர் பண்ணுறதுக்கான பக்காவான ஸ்கெட்சை இந்தியா எடுத்திருக்கு. இந்த கிரே லிஸ்ட்ல போட்டது மட்டும் இல்லாமல் அந்த கிரே லிஸ்ட்ல இருந்து பாகிஸ்தானை பிளாக் லிஸ்ட்டுக்கு கொண்டு போகிற வேலையை இந்தியா நிச்சயமா செய்யணும். அப்போ அதுக்கு எக்கச்சக்கமான எவிடன்சஸ் தேவை. நீங்கள் வந்து பியாண்ட் டவுட் பாகிஸ்தானுடைய அரசு கருவூலத்திலேருந்து அது எப்படி அவங்களுடைய ஐஎஸ்ஐக்கு போகுது, அந்த ஐஎஸ்ஐ பட்ஜெட்லேருந்து எப்படி மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஃபண்டுக்கு போகுது, அதை பிறகு அது கேஷாவோ இல்லாவோ வேற ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு போய் அந்த பிஸ்னஸ் மேன் துபாயிலையோ இல்லை வேற ஏதோ ஒரு நாட்டில் போய் பிறகு அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு அக்கௌண்ட்டை சுட்ட விட்டு உள்ளே கொண்டு வராங்க. பட் இன்னைக்கு டிஜிட்டல் பேங்கிங் இருக்கிறதுனால எல்லா விஷயமே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ இந்தியா எடுத்த மி பல நடவடிக்கைகளில் மிக மிக முக்கியமான நடவடிக்கை இதுதான். இதை உடைச்சிட்டோம் அப்படின்னா இங்கே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கூவக்கூடிய சில என்ஜிஓஸ் இருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய சில பத்திரிகைகள் இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த ஃபண்டு வர வரைக்கும் தான் அதை பண்ணுவாங்க. அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய அப்படியே லவ் லாஸ்டா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கிடையாது. இதை உடைக்கிறதுக்கான தருணம் வந்துருச்சு, அதுக்கான முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இதை நம்ம க்ளோஸாக ஃபாலோ பண்ணி இன்னொரு அப்டேட்டை கொடுப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.